Subscribe to my channel.
பசும்பொன் கல்வி அறக்கட்டளை சார்பாக மதிய உணவு திட்டம் தந்து அனைத்து சமூக மக்களையும் கல்வி கற்க வைத்த மாபெரும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு புகழஞ்சியை செலுத்தி வணங்குகிறோம். நேற்றைய பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா வள்ளியூரில் வந்து அடிப்படை வசதிகள், அரசு பள்ளியில் அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லி மாணவிகள் தர்ணா போராட்டம் நடத்தியிருக்காங்க. சுமார் தொள்ளாயிரம் குழந்தைகள் அங்கே அந்த அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆனால் அரசு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டமும் கல்வித்துறைக்கு நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், அதை செஞ்சுருக்கோம்னு சொல்லி அறிக்கை மட்டும் விடுறாங்க. அப்புறம் எப்படி இது போன்ற போராட்டம் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆகையால் வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய நந்த பிறந்த நாளில் வந்து அரசு அனைத்து பள்ளிகளையும் ஆய்வு செய்து அதில் உள்ள நிறை குறைகளை சரி செய்து ம சரியான கல்வியை வந்து நடுத்தர மக்களுக்கும் கஷ்டப்பட்ட மக்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அறக்கட்டளை பசும்பொன் கல்வி அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு வந்து அரசு வந்து காலை உ- உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளியிலும் துவக்கியிருக்கு.
ம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசு வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காங்க, வரவேற்கிறோம். அதே நேரத்தில் வள்ளியூரில் வந்து இரண்டு தினங்களுக்கு முன் வந்து மாணவிகள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தனித்தனியாக கழிப்பறைகள் உண்டு. ஆனால் மாணவிகள் செல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா க கழிவுநீர் அதிகமாக கொட்டி கிடக்கிறதுனால சுகாதார கேடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதை உடனடியாக சரி செய்து பெருந்தலைவர் காமராஜரையுடைய இந்த பிறந்த தினத்தில் அதை உடனடியாக சரி செய்து மாணவ மாணவிகளுக்கு உள்கட்டமைப்பு, அரசு சார்ந்த பள்ளிகளில் உள்கட்டமைப்பு சரியாக செய்து கொடுக்கணும்னு சொல்லி பசும்பொன் கல்வி அறக்கட்டளை சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதாவது இன்றைக்கி வந்து அரசு ஒவ்வொரு அரசும் வரும்போது வந்து மதிய உணவு திட்டம் அந்த திட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் முதன் முதல்ல மதிய உணவு திட்டம் கொடுத்து உண்மையாக கல்வி அனை அனைத்து சமூக மக்களும் கல்வி கற்க வேண்டும் என்பதில் வந்து முன்னோடியாக இருந்தவர் வந்து பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். ஆனால் இவங்க பூராமே அந்த பணத்தை சுரண்டுறது தான் குறியாக இருந்து ஒவ்வொரு திட்டத்தையும் இது பண்ணுறாங்க. இன்றைக்கி ஆய்வு செய்து பார்த்தோம்னா பல பல கோடி ரூபாய் வந்து ஊழல் தான் அதில் நடைபெறுது.
அப்போ இன்னைக்கு நம்ம நெல்லை மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியோட தரம் எப்படி இருக்குது? நீங்கள் ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் நாங்கள் ஆய்வு பண்ணல. ஆனால் நானும் அரசு பள்ளியில் படித்தவன் தான். முன்ன இருந்துக்கு இப்போ அரசு பள்ளிகள் புறம் தரம் குறைஞ்சதாக இருக்குது, மாணவர்கள் சேர்க்கை குறையாக இருக்குது. அதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர்களும் அவங்க வந்து அவங்களோட தேவையானவர்களுக்கு தனியார் பள்ளிகளை இயங்குறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதை விளம்பரத்தை அதிகமாக மோகப்படுத்தி மக்களை வந்து திசை திருப்பி தனியார் கல்வி பக்கம் தான் திருப்புதாங்களே ஒழிய அரசு கல்வி பக்கம் சேருவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்கலைங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
இப்போ இதெல்லாம் சரி செய்ய அரசுக்கு நீங்கள் எவ்வளோ காலம் அவகாசம் கொடுக்குறீங்க?
அரசுக்கு வந்து சரி செய்ய க நாம காலக்கெடு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அரசு நினைத்தால் ஒரு மாதத்தில் கூட சரி செய்யலாம். ஏன்னா இந்த போக்கு வந்து கல்வி வந்து இலவசமாக கிடைக்க வேண்டியது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கல்வியை வந்து பணமாக்கி சூதாட்டமாக்கிட்டாங்க. இந்த கல்வியில் சேர்ந்தால் நான் என்னுடைய குழந்தை பெரிய அளவில் படிச்சிடும். ஆனால் அரசு பள்ளியில் படித்த மா மாணவர்கள் தான் இன்றைக்கு பெரிய அளவில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க.